வந்து அந்த அது ஆணும் கிடையாது பொண்ணும் கிடையாது, ஒண்ணு சேர்ந்தா ஆண் பொண்ணு கூட தெரியாது. அது ஒரு பெரிய பேராற்றலா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பிரபஞ்சத்துல இப்படிதான் இருக்குங்க. இந்த மாதிரி விஷயத்துல எதை தாண்டி இது வந்ததுங்க? இந்த மாதிரி இந்த சிருஷ்டின்றத மனுஷ பிறவி இத்தனை இது திருப்பி அம்மா வயிற்றுல இருக்கும்போது நம்ம சுவாசம் இப்போ நம்ம பார்க்குறாங்க. ஆனால் அந்த தானாவே சில விஷயம் நடக்குது. வெளியில வந்தோம்னா மாறுது, இது எப்போ மாறுது, அந்த மனம் எப்போ செயல்படுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எதை தாண்டி இது மாதிரி வந்ததுங்க? ஏன்னா ஆரம்பத்துல எதுவுமே இல்லாம தான் இருக்கு. சலனமற்று நீங்க சொல்ற மாதிரி அந்த உயிர் அணுக்குள்ளே அது இருக்கு. ஆனா அது எப்படி இந்த மாதிரி விஷயம் வந்து திருப்பி தன்னறியத்துக்கு இந்த மாதிரி சில பேர் அறியணும் இல்லை குரு கிடைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய இத்தனை பேர் எதுக்கு எவ்வளவு விஷயம் எதுக்கு அந்த மாதிரி இருந்து எப்படியா இந்த பரிமாணம் இந்த இந்த விஷயங்கள்லாம் வந்தது, இது ஏன் வந்தது, எதனால இந்த மாதிரி எல்லாம் சுத்தி சுழண்டுட்டு இருக்கும்? அது ஒண்ணுமே இல்லாம அந்த மாதிரி இருந்த விஷயம். அதுலயே சில பேர் வந்து மனித நிலையில இருக்காங்க, சில பேர் சில பேர் இருக்காங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க நிறைய விஷயம் இந்த மாதிரி. இதெல்லாம் எதனால எதை நோக்கி இதெல்லாம் நடக்குது? இது பிரபஞ்சத்தை நம்ம பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்றோம். இதையே ஒரு விஷயமா இருக்கு. இப்படி பிரபஞ்சம் அது என்ன பண்ண நினைக்கிறதுன்னு தெரியல. அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு புரியணும். ஆனா நம்ம எதுக்கு வந்தோம், ஏன் இவ்வளோ விஷயங்கள் நடந்தது, இது எதை சார்ந்து இருக்கு, இது எதை நோக்கி எல்லாம் போயிட்டு இருக்கு, ஏன் அதுக்காக ஒருத்தர் வராரு, நம்ம ஏன் வரோம்?
சரி, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இதுவே வந்து ஒரு 30 வருஷமா இதே கேள்வி கேட்டுகிட்டே இருக்கலாம், 30 வருஷமா இதே பதில நானும் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் இதுக்கான தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, உனக்குள்ளேருந்து மாற்றம் அடைஞ்சாதான் தீர்வு. அப்போ உனக்குள்ள மாற்றம் அடையிறதுக்கு நான் ஒரு வேலை செய்கிறேன், நீனும் ஒரு வேலை செய்கிற, அதுதான் அதுக்கு தீர்வா இருக்குமே ஒழிய, இப்போ இந்த கேள்விகளுக்கு அந்த பதில் என்ன தெரியுங்களா, உன்னை நம்பிக்கையோட எடுத்துட்டு போறதுக்காக தான் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டதுனால நீ தீர்வு மாற்றம் அடைஞ்சிருவியானா அடைய மாட்டேன். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். மாற்றங்கிறது ஒன்னூர்ல நடந்தாதான் இந்த பிரபஞ்சம்னா என்னன்னே உனக்கு அப்பதான் தெரியும். புரியுதா? நம்ம பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டா, உயிர் துளின்னு சொல்லிட்டா எல்லாரும் என்ன உயிர் துளி போய் பார்த்துட போறீங்க, இந்த பிரபஞ்சத்தை போய் பார்த்துட போறீங்க? அப்படி கிடையாது. அது ஒரு நாவல்ட்டியா ஒரு கதை மாதிரி இருக்கும். இந்த சத்சங்கத்தை வேணா கடத்தி எடுத்துட்டு போறதுக்கு சுவாரஸ்யத்துக்கு வேணா அது ஹெல்ப் பண்ணுமே வந்து, அது உனக்கு ஹெல்ப் பண்ணுமானா கண்டிப்பா இல்லை. இப்ப என்னன்னா, இங்க விட்டுட்டு நீ பேஸ்ல இருக்க செவ்வாய் கிரகத்தை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா கதை சொல்லுங்க அப்படிங்கறதான் அது. இன்ட்ரெஸ்டிங்கிறது நமக்குள்ளேருந்து மாற்றத்தை தொடங்குறது தான் இன்ட்ரெஸ்டிங். முதல்ல ஒரு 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 யோகியாகப்பட்டவன் ஒரு குரு கிட்ட போய் ஒரு ஒரு சாதாரண மாணவன் என்னை வந்து யோகி ஆகியிருந்தா கேட்க மாட்டான். நான் உங்க காலடியில சரணடைகிறேன், அதுக்கான வழிமுறைகள் எனக்கு தெரியல, என்னை ஏத்துக்கங்க அப்படிங்கிறதான் செயல். அப்ப அவர் ஏத்துக்கிறது எப்படின்னா, சரணாகதி தான் அதை ஏத்துக்கிறது. அதை ஏத்துக்கிட்டு அவனுக்கு என்ன வழிமுறையோ அவர்கிட்ட இருக்கிறத கொடுக்குறாரு. கொடுத்து பல நாள் அவனை உருவாக்குறதுக்கு தான் ட்ரை பண்றாரு. அவனை அன்னைக்கே வந்து அவர் மாதிரி மாத்தல.
அப்ப அவன் வந்து முழுமையா உட்கார்ந்துடுறான், தியானத்துல பண்றான். பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். ஃபைனல் ஸ்டேஜில் தான் அவனுக்கு என்ன நிகழப்பட்டிருக்குங்கிறது அவனுக்கு தெரியுது. என்ன மாதிரி குரு கொடுத்தாரு. இப்போ நான் கொடுத்துருக்கிறது, நான் கொடுக்குறேன், தீட்சை கொடுக்குறேன், ஆசீர்வாதம் கொடுக்குறேங்கிறத உங்களுக்கு இப்போ தெரியாது. ஃபைனல்ல இருக்கீங்கல்ல, நீங்க நிலை அனுபவம் பெறீங்கல்ல, அப்ப நான் என்ன மாதிரி பொருளை உங்கள்கிட்ட கொடுத்தேன், அந்த பொருளை எத்தனை நாளைக்கு வேலை செஞ்சுது, அது எவ்வளவு நாள் உங்களுக்கு உங்களை பாதுகாப்பா வச்சிருந்துச்சு, இல்ல அந்த பொருள் எல்லாம் நீங்க எத்தனை வாட்டி தொலைச்சிருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் அப்பதான் தெரியும்.
அப்பயே அந்த ஆன்சர் கிடைச்சிருங்க. அந்த இவர் கேட்ட கேள்விக்கு உண்டான பிரபஞ்சம் தோற்றம் நீற்றம் எல்லாமே தான் இயற்கை அப்படின்னு அந்த இடத்துக்கு வரும்போது அது வந்துருங்க.
அந்த நீங்க சொன்ன
இப்ப கேட்டு அந்த சமாதி அந்த ஸ்டேஜில் உட்கார்ந்து விழிப்பு அடைஞ்சோன்னு ஒருத்தன் அவனுக்கு என்ன ஆகுதுன்னா, குரு கொடுத்தது என்ன ஒண்ணு, நமக்கு என்ன மாதிரி நிலையை அழைச்சிச்சு, இந்த காற்று எப்படி வேலை செஞ்சுது, நம்ம கண்ணை மூடிட்டு உட்காந்து சமாதிக்கு போயிட்டான், இப்படியே உட்காந்தவன் அப்படியே போயிட்டான்.
அங்கே வரும்போது அது எல்லாம் வந்துருங்க.
அவன் எங்க தியானம் பண்ணான்? அப்ப எவன் தியானம் பண்ணாங்க? அது ஒரு ரோல் யாரு பண்ணா? உள்ளுக்குள்ள உள் சுவாசம் ஒண்ணுச்சு, அதுவா தானே ஒண்ணுச்சு, அங்கதான் நீயே இல்லையே. அதானே ஒரு யோகி சொல்றான், நீ இல்லாம போயிட்டியே, இப்ப நீ பண்ண வேலை என்ன? ஆழம் அடிச்சுக்கிட்டு கையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்த, அப்ப நீ இங்க இல்லாம போயிட்ட. அப்ப அங்க ஒரு வேலை நடந்துச்சு, அந்த வேலையை இன்னொருத்தன் காற்றா இருந்து அதையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கான். புரியுதா? இப்ப ரமணருக்கு வந்து காலில் படைஞ்சிச்சு கையில படைஞ்சிச்சுன்னு இருக்குல்ல, அதே கொஞ்சம் கவனிக்காம ஒருத்தன் விட்டுருந்தான்னு சூட்சமத்துல இருக்கிறவன் மொத்தமா உடம்பு தின்றுச்சுன்னா இந்த சூலத்தை வச்சுட்டு பணி செய்ய முடியாதுல்ல. இப்ப இந்த சூலத்துல இருந்து ஒரு பணி செய்யணும்னா சூலம் வேணும்ல. அப்ப இதை ஒருத்தன் பாதுகாக்கிறது கொஞ்சோண்டு ஓட்டை மட்டும் போட்டா போதும், அதுக்கு மேல போட விடாம ஒருத்தன் பாதுகாக்கிறது வெளியில இருக்கிறான். அங்க ரமணரேவா அதை பாதுகாத்துட்டு நின்னாரு, அங்கதான் அவரே இல்லாம போயிட்டாரு. அப்ப நீயே இல்லாம போயிருவ. அப்ப அங்க உனக்குள்ள ஒரு தியானம் நடக்கும், அது உனக்கே தெரியாது. அந்த தியானம் முடிச்சோடனே நீ ஒரு நாள் விழிப்புக்கு வந்துருவ. அப்ப நீ விழிப்புக்கு வரும்போது உனக்கு என்ன நடந்திருக்குன்னு அப்பதான் தெரியும். அதுதான் அனுபவம். அப்ப இந்த தியானத்துக்குள்ள நடந்த அனுபவங்கள் எல்லாமே உனக்கு அப்படியே உணர்த்தப்படும். நீ ஒரு நோட்ஸ் மாதிரி உனக்கா தானா எழுத தோணும். இப்ப நீயே நீ இல்லை, நீ குகைக்கு வரும்போது இருந்த ஆளும் குகையை விட்டு வெளியில போகும்போதும் வேற ஆளா இருக்கிற. அப்போ உனக்கு எல்லாமே தெரியுது. நீ பார்த்த அருவி, நீ பார்த்த மலை, நீ பார்த்த மரங்கள், நீ பார்த்த மனிதர்கள், நீ பார்த்த மனைவி, குழந்தைங்க எல்லாம் வேற வடிவத்துல இருக்கிறாங்க, வேற செயலுக்குள்ள இருக்கிறாங்க. இப்போ உன் மனைவியே உன்னை கட்டி பிடிக்கணும்னு ஆசையா நினைச்சா கூட கிட்ட வரும்போது ஏதோ ஒன்று தடுக்குது, அந்த அலைவரிசை தடுக்குது, உன்கிட்ட போக முடியல அந்த அலைவரிசையில. புரியுதா? அப்போ உனக்கு எல்லாமே தெரிஞ்சு நீ என்னன்னா எழுத ஆரம்பிச்சாங்க. அப்ப நமக்கு என்ன நடக்கப்பட்டிருக்கு, அப்பதான் படைப்போட தத்துவம் என்ன, செயல் என்ன, இந்த உயிர்னா என்ன, எப்படி உற்பத்தி ஆகுது, நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் குகைக்கு போனேன், குகைக்கு நான் போனவனுக்கு இன்னொருத்தன் ஏன் இதை கொடுத்தான், இப்ப ஏன் அனுபவம் பெற்றேன், இப்ப வெளியில வந்து நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறதுலாம் அப்பதான் உனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி என்னன்னா, நீ ஒரு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல் கதையை என்கிட்ட சொல்லுங்க, அதுக்கப்புறம் படம் பார்க்குறேங்கிற மாதிரி தான் இது.
நீ கதையை கேட்காம படம் பார்த்தனா சுவாரஸ்யமா இருக்கும். நீ தியானம் பண்ண வரும்போது கீழ இருந்து ஒன்ன முதல்ல அனலைஸ் பண்ணிட்டே நீ போனா அது அது முடிவு எது இருந்தாலும் நீ வந்து ஒரு அழகா நீ அழகியலா உன்னை நீ பார்த்துக்க முடியும். புரியுதா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கிறது. அப்போ ஒன்ன முதல்ல சரி செய்யறதுக்கான பணி தான் இது.
சரி சரி சரி.
நீ மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் என்ன கேட்டேன்னா அது உன்னை வந்து காயப்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். என்ன அந்த பிரபஞ்சம் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குது, என்ன அந்த கடவுள் எனக்கு மட்டும் இந்த கஷ்டத்தை கொடுக்குறாரு, என்ன குரு எனக்கு இந்த அதெல்லாம் என்ன பண்ணோம்னா எங்களை கஷ்டப்படுத்தாது, உன்னைதான் பலவீனப்படுத்தும். நீ சத்தம் போட்டு சத்தம் போட்டு பேச தனியா கூட கார்ல நீ ஓட்டிக்கிட்டே திட்டிக்கிட்டே போனேன்னா அங்க பலவீனம் நீ தான் அடையிற. அங்க பலவீனங்கிறது நான் எதை சொல்றேன்னா உங்க சுவாசம். நீ கோபமா திட்டி வேணா பாரு, உன் சுவாசம் அப்படியே ரெண்டு ரெண்டா உடையும்.
ஆமா.
புரியுதா? நீ வந்து அதுதான் களைச்சு போடுறதுங்கிறது. புரியுதா? நீ வீட்டுல போய் அடிக்கிற, வீட்டுல வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறன்னா அப்போ உன் சுவாசம் வந்து ஓடும்போது எல்லாம் கொலப்ஸ் ஆகி நரம்பெல்லாம் அக்ரோசியா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு யோகியா இருந்த கூட அப்படியே சாந்தமா இருக்கு, அப்படியே தெய்வீகமா. அதுக்கு காரணம் சுவாசம். ஆகும் அப்படின்னா சுவாசம்தான், அதுவும் சுவாசம்தான். அப்ப அந்த சுவாசத்தை அப்புறம் என்ன பண்ற, ஐயா சொன்ன மாதிரி நான் வெளியில போயிட்டு சுத்திட்டு வந்தோடனே கொஞ்சம் சாந்தமாகி அதே வீட்டுக்கு தானே வந்தோம்னா அப்ப என்னன்னா சுவாசம் ஒழுங்குபடுத்தி வந்துடுச்சு. புரியுதா? இப்ப அதே தன்மையில இருந்தா சுவாசம் கலந்து கிடக்கிற தன்மையில இருந்தா சண்டை வந்துடும். இப்ப சண்டைங்கிறதோ கோபங்கிறதோ சுவாசம் கலைக்கப்படுகிறதுன்னு அர்த்தம். அப்போ ஒருத்தன் ஒரு தீர்க்கதரிசி மாதிரி இருக்கிறதோ ஒரு அப்படியே ஞானி மாதிரி இருக்கிறது காரணம் சுவாசம் ஒரே நிலையில ஒரே சீரில் இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? அப்ப அந்த புல்லாங்குழல் இசையை விட்டுட்டு வெளியில வந்துடவே கூடாது. இந்த புல்லாங்குழல் இசைங்கிறது துண்டிக்கப்படக்கூடாது. அது துண்டிக்கப்படுறது புல்லாங்குழல் இசை நமக்கு எதுனா வாசி, காற்று. காற்றுக்குள்ள எப்பெல்லாம் கத்திரிக்கோள் உழுவுதோ, எப்பெல்லாம் எவனாவது குறுக்க மம்முட்டியை போட்டுடுறானோ அப்ப நமக்கு சண்டை வருது. இல்லை நமக்கே நம்மளை பிடிக்காம போயிடுது. நம்மளே நம்ம சந்தேகப்படுறோம், இல்லை குருவை சந்தேகப்படுறோம், இல்லை வேற வடிவத்துக்குள்ள ஆளை மாத்துறோம், இல்லை நம்ம வாழ்க்கையை நம்மளே தொலைக்கிறதுக்கான ஒரு பெரிய வேலையை பண்றோம். அது சரின்னு நாமளே ஒரு முடிவு எடுத்துக்கிறோங்கிறது தான் அதோடைய பொருளாக வடிவமாக இருக்கு. அப்போ ஒரு மனிதன் எதை கரெக்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது சுவாசத்தை ஒழுங்காக வச்சுக்கிட்டா அவனும் அவன் உடலும் அவனை சுற்றி இருக்கிறவங்களும் சாந்தமாகவே வழி நடத்தப்படுவாங்க. அதுக்காக தான் இந்த உரை, அதுக்காக தான் இத்தனை பேரும் நம்ம உட்கார்ந்துருக்கிறது. என்னன்னா, நீங்க சாந்தமா இருந்தீங்கன்னா பாவம் உங்களை நம்பி இருக்க 10 பேர் சாந்தமா நல்வழி ஆவாங்க. அதுதான் அந்த நோக்கம், பிரபஞ்சத்தோட நோக்கம். இப்போ எங்களை உருவாக்குனா என்ன கிடைக்க போகுது பிரபஞ்சத்துக்கு? இப்போ ஒரு படம் நல்லா இருந்துச்சுன்னா நேஷனல் அவார்டு கொடுப்பாங்க, பெரிய ஆஸ்கார் அவார்டெலாம் கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் ஏதோ ஆகிட்டோம்னா எவனா விருது கொடுப்போம்னா என்ன? ஓ, நீங்கள் யோகி ஆகிவிட்டீர்கள், வாங்க உங்களுக்கு விருதை ஒன்று அறிவிச்சு தரேன்னா கொடுப்பாங்க. இதை பத்தி புரிதல் இருந்தா ஒரு விருது கொடுப்பாங்க. சுவாசத்தை பத்தி யாருக்கு புரிதல் இருக்கும்? ஆஸ்கார் கமிட்டியில கூப்பிட்டு ஐயோ யாருமே அடைய முடியும், நீங்க யோகி ஆயிட்டீங்க, உங்களுக்கு ஆஸ்கார் விருதை கொடுக்குறேன்னு கொடுப்பானா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
அப்ப அது அதோட செயல் என்ன, அதோட வடிவம் என்ன அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கியமான ஒரு செயலா இருக்கு. இப்போ யாருமே அதை தொட முடியாது. இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான ஒரு செயல். இந்த தியானங்கிறது இந்த சுவாசத்தை கலைஞ்சு போகாம பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சவாலான காரியம் தான் அது.
பிரபஞ்சமே ரொம்ப கஷ்டப்படுது போல ஒரு யோகியை உண்டாக்காது.
அது எல்லாரும் கஷ்டம்தான். அனைவர்களுக்கும் இது வந்து ஒரு அந்த அந்த அனுபவத்தை பெற வரைக்கும் போராட்டம் தான். அனுபவத்தை பெற்றதுக்கு அப்புறம் என்ன இப்ப என்ன சவால்னா, இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்றது ஒரு சவால் வந்து. இவ்வளவு பேருக்கு என்னன்னா அதோடைய ஃபைனல் தெரியாது இல்ல. தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்னா, அதை என்ன பேசினாலும் நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, அந்த அனுபவத்தை கொடுங்க, இல்லை எங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஆக வைங்கன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை காலத்தோட தான் அவங்கள வழி நடத்தணும். இப்ப அந்த சவால் வந்து ஒரு யோகிக்கு வரப்பட்டிருக்கு. அதனாலதான் முக்காவாசி அவர் என்ன பண்றாருன்னா தன்னை வந்து மௌனப்படுத்திக்கிறார். செய்கை வேலையை செஞ்சுக்கிட்டு அவர் வந்து கடக்க தான் பார்க்கிறார். அவர் வந்து உங்ககிட்ட முழு டிஸ்கஷன் பண்ணி உன்னோட கால சூழல் சரியா இல்லை, கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொன்னா நீங்க வந்து இப்போ ஏமாந்து போயிருவீங்க, இல்லை அப்செட் ஆயிருவீங்க. அதுக்கு நீங்க ஏத்துக்க தயாரா இல்லை. ஏன்னா நான் நிறைய துன்பப்பட்டேன், உங்களுக்கு தெரியாதுன்னு தான் ஒரே வார்த்தையில சொல்லுவீங்க. ஒரு காயப்பட்டு வர்றான், ஒருத்தன் தொழில தோத்து வர்றான்னா நான் அவன்கிட்ட போய் கொஞ்சம் பொறுமையா இரு, அவசரப்படாதன்னா, இது எதுக்கு நீ குரு? குருன்னா நீ வந்து நான் அழுதுகிட்டு இருக்கேன், இப்ப என் கண்ணீரை நீ தொடச்சே ஆகணும்ல, இந்த இடத்துல நீ தொடக்க மாட்டேன்னா அப்புறம் நீ என்னதான் குரு அப்படிங்கிறது தான் அது அவங்களுடைய கேள்வியா இருக்கு. இப்போ அவங்களை எப்படி வழி நடத்துறதுங்கிறதுல ஒரு பெரிய டாஸ்க் இருக்குல்ல, நமக்கு பெரிய சவால் இருக்குல்ல. இப்போ நம்ம ஒரு இடத்துல போய் அழுகுறோம், ஒரு ஒரு ஆற்றல் வந்து ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிட்டு இன்னொரு இடத்த அடைய முடியாம தவிக்கிறோம், ஒரு இடத்த ஸ்டாப் ஆகி நிற்கிறோம். அங்க அழுதாலும் அந்த இடம் கிடைக்காது. அந்த இடம் கிடைக்கிறதுக்குன்னு ஒரு கால வரையறை இருக்கு, ஒரு டைம் இருக்கு, அது வரைக்கும் காத்திருக்கணும். நம்ம போய் அங்க வீம்புக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா இருக்கிறத பிடுங்கிட்டு விட்டுருவாங்க. இதுதான் அதுக்குள்ள இருக்கிற மிக மிக சுவாரஸ்யமான தகவல். வேற எதுவும் இருக்கா?
மரணத்தை பற்றி பேசணும். நம்ம அந்த யோகியா இருக்கும்போது நிர்பந்தத்தினால மரணம் நடக்கக்கூடாதுன்றோம். நம்மளை சுற்றி இருக்கவங்க மரணிக்கும் போது அதை நம்மளால ஏற்றுக்க முடியல.
ம், புரியல.
நம்மளை சுற்றி இருக்கவங்க, நம்மளை சுற்றி நம்ம சொந்த பந்தங்கள், தாய் தந்தை.
அப்ப அது அவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதான் நான் சொல்லிட்டேனுங்க, நம்ம தாய் தந்தையெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளை பிரியறதுல அபிப்பிராயம் கிடையாதுங்க. யாரா இருந்தாலும், கணவனையா இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் ஒரு நாள் பிரிஞ்சு தானே ஆகணும். இதான் தத்துவமே தான். படைக்கப்பட்ட எல்லா பொருளும் ஒரு நாள் அழிக்கப்பட்டே ஆக வேண்டும். அது மரமா இருக்கட்டும், மலையா இருக்கட்டும், புகையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இது பொருந்தும். ஒரு நாள் அது அழிக்கப்பட்டாகணும். கால வரையறை வேணா லேட் ஆகலாம், ஆனா ஒரு நாள் அழிக்கப்பட்டாகணும். நான் வந்து இந்த மலையிலே 300 வருஷம் இருந்துட்டேன், இந்த மலையை விட்டு போக மாட்டேன்னு சொன்னேன்னா அந்த மலை 301வது நாள் அழிஞ்சு போயிடும். அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இயற்கை வந்து இன்னொருத்தன் மூலியமா கொடுக்கும், காலி பண்ணிட்டு கீழே வான்னு. கேட்கலன்னா அப்புறம் இதுதான் வயநாடு கதை தான்.
புரியுதுங்களா? இதுதான் இப்போ ஒரு நாள் படைக்கப்பட்ட எல்லா தத்துவப்படி எல்லாமே அழியப்பட்டாகும். அதுக்குதான் ஒரு யோகி ஆகணும். முற்றிலும் தெரிந்த ஒரு யோகி என்ன பண்றான்னா, முதல்ல அவனே அவன் வந்து அழிச்சுக்கிறான். அதுக்கு நான் முதல்ல முன் உதாரணமா இருக்கிறேன் அப்படிங்கிறதான் அதோடைய செயல். அதனாலதான் அந்த சூழ தேகத்தோட ரொம்ப நாள் பணி செய்யக்கூடாதுங்கிறது இதுதான் பொருள். ஒரு யோகி 200 வருஷம் 300 வருஷம் 400 வருஷம்லாம் இருந்துகிட்டு இருந்தாருன்னா லைவ்ல, ஏன் நான் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு எல்லா மனிதனுக்கும் ஆசை வந்துடும். நீ வந்து 29 வயசுல 30 வயசுல போயிரு அப்படின்னா விவேகானந்தருக்குலாம் 10 வருஷம் நீ பணி செஞ்சா போதும், அந்த பணியை 60 வயசு வரைக்கும் செய்ய வேண்டிய பணியை 10 வருஷத்துல நீ செஞ்சுட்டு கிளம்பு. இதுக்கெல்லாம் வயசெல்லாம் ஒன்றும் கிடையாது, வேலை முடிஞ்சிச்சு அவ்வளவுதான். 60 வயசு வரைக்கும் நீ தேய்ச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. 60 வயசு செய்ய வேண்டிய வேலையை 29 வயசுல செஞ்சுட்டா கிளம்பி இருக்க வேண்டியதானே. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, வேலை முடிஞ்சிச்சு நான் விடை பெற்றேன். அப்போ உறவினர்களுக்கு அது புரியாது. என்னுடைய கணவரை எப்படி யமன் வந்து தூக்கிட்டு போகலாம், என்னுடைய குழந்தைய எப்படி யமன் தூக்கிட்டு போகலாம், அப்ப எப்பதான் தூக்கிட்டு போறது? அப்போ டயர்டாகி முடியாத பட்சத்துல கட்டில கிடக்குறாங்க. இப்ப நேற்று முந்தா நாளா ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொல்றாங்க, எங்க அப்பாவுக்கு யூரினரியில பிரச்சனை, 80 வயசா 70 வயசா 75 வயசு ஆகுது, அவர் செத்துட்டா பரவாயில்லன்னு தோணுது அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க எப்பன்னா துன்பப்பட்டு துயரப்பட்டுட்டு கடைசியா அவர் தேவைப்படாத பொருளா ஆயிட்டா இருப்பார். அவருக்கே அவர் தேவைப்படலை, அவர் இவங்களுக்கும் தேவைப்பட மாட்டார். அப்ப அவர் வலியால தவிக்கிறத எங்களால் தாங்க முடியல, இப்ப நீங்க அவரை தூக்கிட்டு போங்கிறாங்க, டிஸ்போஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கறது?